நேற்று மேட்ச்சில் பஞ்சாப் கேப்டன் Shreyas Iyer பண்ண பெரிய தியாகத்தினால தான் நேற்று பஞ்சாப் மேட்சே வின் பண்ணாங்க. ஆமாங்க, நேற்று என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா, பத்தொம்போதாவது ஓவரில் Shreyas Iyer தொண்ணூற்றி ஏழு ரன்னு வந்து எடுத்திருந்தாரு. ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம எல்லாரும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, இன்னும் மூணு பால் தானே இப்போ தேவை செஞ்சுரிக்கு, கண்டிப்பாக Shreyas Iyer century அடிச்சிருவார் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இருபதாவது ஓவரில் என்ன ஆச்சு அப்படின்னா, Shreyas ஐயருக்கு ஸ்ட்ரைக்கே கிடைக்கல. அந்த ஓவர் ஃபுல்லாக சசாங்க் சிங் தான் வந்து ஸ்ட்ரைக்கில் வந்து இருந்தார். இதே மற்ற பேட்ஸ்மேன்ஸாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, எப்பா நான் செஞ்சுரி அடிச்சுக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு சிங்கிள் மட்டும் எடுத்துக்கூடு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு சிங்கிள் எடுத்து ஸ்ட்ரைக்கில் நின்று ஒரு ஃபோரோ சிக்ஸோ அடித்து செஞ்சுரி அடிச்சிருப்பாங்க. ஆனால் Shreyas Iyer வந்து அந்த மாதிரி பண்ணவே இல்லைங்க. முழுக்க முழுக்க சசாங்க் சிங் வந்து அந்த ஓவரில் ஸ்ட்ரைக்கில் இருந்து மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. அந்த ஓவரில் மட்டும் அஞ்சு ஃபோர் எடுத்து கிட்டத்தட்ட அந்த ஓவரில் இருபத்தி மூணு ரன்னு வந்து பஞ்சாப் வந்து எடுத்தாங்க. இப்போ இந்த ஓவரில் பஞ்சாப் நல்லா விளாண்டதுனால தான் நேற்று மேட்ச்சில் பஞ்சாப்னால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன்னா நேற்று மேட்சை பஞ்சாப் வந்து பதினோரு ரன்னு வித்தியாசத்தில் தான் வந்து வின் பண்ணாங்க. அந்த அளவுக்கு மேட்ச் ரொம்ப க்ளோஸாக வந்து போயிடுச்சு. இதே நேற்று மேட்ச்சில் Shreyas Iyer செஞ்சுரிக்காண்டி கடைசி ஓவரில் விளாண்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கொஞ்சமாவது ஸ்கோர் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து டெல்லி எப்படி கடைசி நேரத்தில் த்ரில் வெற்றி பெற்றாங்களோ அது மாதிரி நேற்று மேட்ச்சில் குஜராத்தும் வந்து வின் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் Shreyas Iyer சசாங்க் சிங் கிட்ட என்ன சொல்லிட்டாரு, எப்பா நீ என்னோட செஞ்சுரியை பற்றிலாம் கவலைப்படாத, நீ நல்லா விளையாடு, டீமோட ஸ்கோர் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு Shreyas Iyer சசாங்க் சிங் கிட்ட சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. உண்மையிலே Shreyas ஐயருக்கு பெரிய மனசு தாங்க. அவரை வந்து நம்ம பாராட்டே ஆகணும். ஏன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் ஒரு பிளேயர் செஞ்சுரி அடிக்கிறதோ ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறதோ இதெல்லாம் முக்கியமே கிடையாது. டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாலும் முக்கியம். ஏன்னா கடைசி நேரத்தில் எப்படி வேணால் மேட்ச் மாறலாம். இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு கேப்டன் வந்து பொறுப்பாக செயல்பட்டுருக்காரு பார்த்தீங்களா. கண்டிப்பாக Shreyas ஐயருக்கு பெரிய மனசு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Shreyas Iyer பண்ண இந்த ஒரு காரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.